வந்துடலாம். ஏய். Super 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 super. மீன் காட்டலாம். கூமாப்பட்டி ஏரி, வாங்க வாங்க வாங்க.
அப்படியே எல்லாமே.
எடா, அரை கிலோவா? ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து மீன் பிடிக்க தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30 மணி ஆகுது. ஸோ மீன் பிடிக்க கிளம்பிட்டோம்.
ஸோ மீன் பிடிக்க தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். அதுதான் மண்புழு. ஸோ அதுதான் வந்து நம்ம நண்பர் தோண்டிட்டு இருக்காரு. ஸோ மண்புழு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது இருந்தால் மட்டுமே மீன் பிடிக்க முடியும். ஒரு மண்புழுவை தோண்டி எடுத்துட்டாரு. ஸோ அண்ணா குடுண்ணா, நானும் நோண்டி கொடுக்குறேன் மண்புழுன்ற மாதிரி ஒரு தம்பியும் வந்தார். அவரும் தோண்டிகிட்டே இருந்தார். தோண்ட தோண்ட மண்புழுவாக வந்துட்டே இருந்துச்சு. ஸோ எந்த அளவுக்கு மண்புழு இருந்தால் அந்த அளவுக்கு மீன் பிடிக்கலாம். மண்புழு நல்லாவே ஒரு பெருசாக இருந்துச்சு.
விட்டா காலை குத்திடுவான்.
தோண்ட மண்புழுக்கள் அதிகமாகவே இருந்துச்சு. தேவையான அளவுக்கு மண்புழு தோண்டி எடுத்துட்டோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீன்பிடி வீரர் பார்த்தீங்கன்னா தூண்டிலோட வந்துட்டு இருந்தார்.
இதான்டா எந்து.
மண்புழுலாம் ஃபுல்லாகவே தோண்டி எடுத்துகிட்டு ஏரிக்கு வந்துட்டோம். மழை வேற லைட்டாக வந்துகிட்டே இருந்துச்சு, கிரிசல். ஸோ அதுவும் வர நாங்களும் பார்த்திங்கன்னா தூண்டிலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அந்த முள்ளுலாம் எடுத்து அந்த நரம்பெல்லாம் எடுத்து கரெக்டாக வந்து ரெடி பண்ணோம். இன்னும் எங்களுக்கு 2 மீனவர்கள் இணைஞ்சார்கள், முத்து மற்றும் பச்சையப்பன். அவங்க மிகப்பெரிய ஒரு மீன்பிடி வீரர்கள்னு சொல்லலாம். ஸோ எனி டைம் மீனை தான் பிடிச்சிருப்பாங்க. அவங்க வந்த உடனே டப்புன்னு பச்சையப்பன் ஒரு மீனை பிடிச்சான். ஸோ அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மீன் அப்படியே சந்தோஷமாக ஆகிப்போச்சு. வந்த உடனே மீன் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதை கூட கீழே போட்டாங்க. நல்ல வேளை தண்ணியில் உழலை. தண்ணியில் விழுந்திருந்தா அந்த ஒரு மகிழ்ச்சியும் போயிருக்கும். ஸோ அது கரெக்டாக எடுத்து அந்த வலையில் போட்டு தண்ணிக்குள்ளே விட்டார் பச்சையப்பன். நல்லா அப்படியே போயிட்டே இருக்கிற வேலையில் டக்கு டக்கு டக்குன்னு மீன் மாட்ட ஆரம்பிச்சிச்சு. நல்லாவே பிடிச்சிருந்தோம். மழையும் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் 3 பேரும் தூண்டியில் போட ஆரம்பித்தாங்க. அப்போ தானே நிறைய மீன் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அக்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய மீன் பிடிச்சாரு முத்துராசு. ஸோ அந்த மீனவே பிடிக்க முடியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முள். ஸோ சேஃப்டியாக பிடிக்கணும். அந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் எங்கள் சைடு சொல்லுவாங்க, இல்லை டேம் கண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் சைடு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதையும் சேஃப்டியாக வலையில் போட்டாச்சு. இதுதாங்க மீன் வந்து கடிக்கிறதுக்கான அறிகுறி.
அங்கே பாரு.
ஸோ அப்படியே போயிட்டே இருக்கிற வேலையில் இன்னொரு பெரிய மீனுன்னு நினச்சோம். அதேமாரி தான் ஒரு மீன் மாட்டுச்சு. ஸோ அதில் சரியான முள், அவரால் பிடிக்கவே முடியல. கையவே கிழிச்சிருச்சு. பிளட்டு கூட வந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய மீன் அது. எப்போ தான் எடுத்து போடுவார்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறமா சேஃப்டியாக பிடிச்சாரு.
ஆடாப்பா விட்டியா?
பையன் பார்த்தீங்கன்னா, அண்ணா புழுவெலாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போதுண்ணே, பிடிச்சிட்றேண்ணா, பெரிய பெரிய மீனாக பிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையப்பன் வந்து போட்டுன்னு இருந்தார். ஸோ வலையில் சேஃப்டியாக வந்து அந்த மீனையும் போட்டு தண்ணிக்குள்ளே விட்டுருந்தோம்.
ம்.
ஸோ புழுலாம் காலி ஆகிட்ட பிறகு திருப்பணும் இன்னொரு ஒரு புழு எடுத்து கோத்துட்டு இருந்தோம்.
ஓ
அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, அண்ணா இந்த சைடு திருப்பினா பெரிய மீன் பிடிச்சன்ற மாரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அதேமாரிங்க ஒரு அரை கிலோ சைஸில் பிடிச்சாங்க மீன்.
எடா அரை கிலோவா?
செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, பெரிய மீன். இதுதான் ஃபஸ்ட்டு மீன். ஸோ அதை அப்படியே ஹாப்பியாக கையில் காமிச்சிட்டு அதையும் அந்த வலைக்குள்ளே போட்டு வச்சோம்.
அரவிந்தன் பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் எனக்கு மாட்டலை, நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பையனையும் கூட்டின்னு போயிட்டே இருந்தாப்புல. எப்போ தாண்டா மீன் பிடிப்பேன்ற மாரி வெயிட் பண்ணிருந்தேன். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து மீன் பிடிச்சிட்டே இருந்தாங்க. புழுவை கோத்து கோத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. மீனும் மாட்டினே இருந்துச்சு. ஒரு சில மீனுங்கள் கண்டுபிடிச்சிருச்சு போல், மீன் பிடிக்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டே ஆயிடுச்சுங்க. நைட்டு ஆகியும் வந்து மீன் பிடிக்கிறதே வந்து விடலை. நைட்டு ஆவ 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 பெரிய பெரிய மீன்லாம் மாட்டு இருந்துச்சு. அதையும் எடுத்து போட்டு அந்த இதவே ரப்பிட்டுங்க, அந்த வலையவே. போதுமா போதுமான்ற மாரி பிடிச்சி ஆச்சு. ஒரு 8-9 கிலோ பிடிச்சோம் மீன். இதுக்கு மேலெலாம் வந்து தாங்காது, கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணின்னு வலையெல்லாம் சுற்றிக்கிட்டு தூண்டிலாம் எடுத்துக்கிட்டு அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சுங்க.
ம்.
ஒரு பக்கம் கட்டிட்டு வந்துடலாம். Super super super. மீன் கட்டணும். கூமாப்பட்டி ஏரி, வாங்க வாங்க வாங்க. யாருக்கா மீன் பிடிச்சாங்க? நம்ம சிவனா பிடிச்சாங்களா?
சுடி சுடி தள்ள. அப்படியே எல்லா மீனும் அப்படியே கேட்சப் பண்ணாது, அது நல்லா இருக்கும். இது தொட்டில் பழக்கம் பத்தி இது. ஆ? ஆ? ஆ, விடு.
அப்படியே எனக்கு போட்டு போட்டலாம் வீடியோ.
ம்.
ஆ?
ம்.
அப்புறம் யூடியூப் சேனல்.
என்ன அருணா ஆறுன மாதிரி கேட்குது.
கூமாப்பட்டி மீன். ஏய், குடிக்கிட்டு தண்ணிக்கு நான் குடிக்கிட்டு உள்ள வைக்கிற கேன்ல.
என்ன கத்தின்னு கேட்குவோம். விஸ்மிதா பண்ண கத்தியான்னு. இதெல்லாம் ஃபீல் பண்ண, இதெல்லாம் பண்ண.
ஏய், உள்ள போய் ரெண்டு பைக் தான் போறான்.
தேய்ச்சிருச்சு, எல்லாமே எல்லாமே தேய்ச்சிருச்சு. அதுதான் உன்னை தேய்க்க தான் கூப்பிட்டா, நீ அதை கொஞ்சம் லேட் பண்ணுற, அப்புறம் தேய்ச்சேன். 300 ரூபா. நாங்கள் இதுக்கு போகிறோங்கல்ல, பார்த்தா போகிற மீன்.
மேடம் தரேன்.
இந்த இந்த ஓடுற இந்த இது ரொப்பி குடிங்க. அது ரொப்பி மீன் உனக்கு.
அவங்க போடல, நான் தானே போட்டேன். அப்புறம் போட சொன்னாங்க, போட்டேன். ஆஃப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஆஃப் பண்ணவே இல்லை. அப்புறம்
கை விட்டோம் டேபிள் விட்டுட்டு ஓடியாண்டி அதுக்குள்ள. சாயந்தரம் மீன் மீன் போட்டாங்க.
சால்ட்டு.
சொல்றேன், கை காட்டி அங்க இருக்கு கொட்டோடா, அங்க இருக்கு தூரம் கொட்டோடா சொல்றேன்.
சார் தொட்டில் தண்ணி மேலே இருக்கிறதா உள்ள இருக்குதா?
இல்ல, சைடு பிடிச்சி போ.
உங்க போய் ஊசினா கூட போட்டு போ. இந்த பச்சை காசு இருக்காங்க, போட்டு போ. ஆ, போட்டு போ. ஆ.
அம்மி செல் வருஷம் நினைக்கிறேன்.
ஆனா நான் கிச்சன் குழம்பு தான் போகுது.
ஆனா இது உள்ள இப்படி வாய்க்குள்ள.
அது எதுக்கு ஆச்சு கிடையாது அப்பா.
இப்போ எடுத்து எதில் போடுறது?
மொத்தமாக போட்டு திருப்பினா கரெக்டாக. மொத்தமாக அப்படியே போடுங்க, போடுங்க போடுங்க.
கை பிடிக்கும் போது பார்த்து. ஏ ஆகாஷா.
மிக்சிங் தான்.
இப்பதான் வந்து பார்க்கலாம். அது நம்மளுக்கு ஏதாவது
என்ன பண்ணுறது?
அது குழந்தை சாப்பிட்றது பொறுமையா.
நான் 1 கிலோ க்ளீன் பண்ணுறது
1.5 மணி நேரம் ஆச்சு.
இல்லை.
சிராஜுக்கிறானா அவன் ஒரு கால் மணி நேரத்தில் அவனுக்கு அதே வேலை தான்.
கத்திரிக்கோல் வேற ரொம்ப சின்னது.
ஏய், இங்கேயே கற்றுக்கொள்ள வேணாம். ஆனால் டக்கு டக்குன்னு ஆயிடுச்சு.
இவ்வளோ பெருசு போடாது, ரொம்ப சின்னது போடுறது.
இது பழசு பையன் புதுசாக போக நான் நினச்சேன்.
அது நான் நைட் ஆக ஆக பெரிய
வேலையே காத்தால ஆரம்பிச்சாங்க. அது ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சா? இன்னொரு விஷயம், எந்த தண்ணி எந்த தண்ணிக்குது மோட்டர் ஓட்டலாம்.
ரெண்டு கை போட்டு கலர் என்ன?
சரி,
அதுதான் பொறுமையா.
திரும்பி ஃபோன் பண்ண அவனுக்கு அவங்க மம்மி.
அது கை விட்டு பார்த்தா.
அதான் வீட்டிலே
பொறுமையாக பண்ணு. ஏன் ஃபைபர் இது பண்ணு.
புக்கு மூஞ்சி வச்சிருக்கா வேலை மூஞ்சியா?
காடி இந்த தூக்கி உள்ள வச்சு. அதான் சந்தையில் எவ்வளோ ஆடுது.
எதுக்கு ஃபோன் பண்ணுறான்?
சாப்பிட்டு வர புதிய அவ்வளோ.
ஏன்?
ம்.
போதும் மீன்.
சரியா, அவன் இது தண்ணி விட.
அது அப்படி தூக்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் நல்லா இருந்துச்சு. காற்று இப்போ தூக்கி அடிக்குது. என்ன பத்தரை ரூபா.
ஏய், உடைக்காதியா?
போடுறாங்க. பேரு கனவு நாயகம்.
யோ, கரெக்டாக இருக்குது எப்படியா?
மாதிரி அந்த எஃபெக்ட் போட்டு வைக்கிறாரு.
லெமன் வாங்கிட்டு வரலாம்டா.
வாங்கி சொல்லிட்டு அரை கிலோ.
ரவுண்ட் பண்ணிட்டு வந்துருங்க. 20 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிக்கலாம். லெமன் வாங்க சும்மா கொடுப்பாங்க. இருந்தா இருந்தா போடாத இருந்தா.
போதும், உப்பு கரெக்டாக.
கை மட்டும் மாட்டிச்சுன்னா அவ்வளவுதான்.
தானே நான் பால்கார மகன் இருப்பேன்.
யாருல காசு
என்ன மொத்தமாக எடுத்து வீடியோ எடுக்கலாம்.
எங்க தான் வாங்கணும்.
ஒய் 29 இருக்கும் பாரு. அது எலுமிச்சை கசம் சென்டர் வச்சிருவா.
ஓகேவா?
மீன் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு மீன். சிவனா வறுவல் போட்டாரு.
ஆ. நான் மீன் எப்படின்னா இருந்துச்சு சொல்லிட்டு போனா.
மீன் அருமையாக இருந்துச்சுப்பா. ஜிலேபி மீன் பக்காவா முத்ராசு பிடிச்சி சிவா வறுத்து மசாலா தடவி நல்லா அருமையாக இருந்துச்சு.
சாப்பிட்டு
அதிகமாக மீன் சாப்பிட்டது அந்த பையன் தான். அதுதான் பாரு.
என்ன பையனா? நீ வேற,
இவன் தான் அதிகமாக சாப்பிட்டது.
ஆ, கோகுலா காட்டுதான் அவ்வளோதான். நாளைக்கும் இதே மாதிரி மீன் பிடிச்சி வீடியோ போடுறோம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.